ஒரு மனுஷனுடைய மனசுல நன்மை இருந்தாலும் தீமை இருந்தாலும் அது அவங்களோட முகத்தை பார்த்தாலே தெரியும். அந்த வகையில இன்னைக்கான கதை அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இந்த மாதிரியான கதைகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாள் பாரசீக மன்னன் பீர்பால தன்னோட நாட்டுக்கு சிறப்பு விருந்தினரை அனுப்பி வைக்கும்படி அக்பருக்கு ஒரு ஓலையை அனுப்பினாரு. அக்பரும் பீர்பால பாரசீக மன்னரோட வேண்டுகோளுக்கிணங்க பாரசீக நாட்டுக்கு பரிசு பொருட்களோடு அனுப்பி வச்சாரு. பீர்பாலும் பாரசீக நாட்டுக்கு பரிசு பொருட்களோடு கிளம்பினாரு. பீர்பால் பெரும் புத்திசாலி அப்படிங்கிறத தெரிஞ்ச மன்னர் அவரோட அறிவாற்றலை சோதிக்க நினைச்சாரு. ஒரே மாதிரி தோற்றம் கொண்ட ஐந்து நபர்களை அரசர் அமரக்கூடிய ஐந்து ஆசனத்திலும் அரசர்கள் போல உட்கார வச்சாரு. பீர்பால் பாரசீக மன்னனை சந்திக்கிறது இதுதான் முதல் முறை. அதனால பீர்பால் மன்னனை சந்திக்க ஆவலோட அரசவைக்கு போனாரு. பீர்பால் ஒரே மாதிரியான தோற்றம் கொண்ட ஐந்து பேர் அரசர் அமரக்கூடிய ஐந்து ஆசனத்திலும் அமர்ந்திருப்பதை கண்டு ஆச்சரியம் அடைஞ்சு அரசர் யாரா இருக்கக்கூடும் அப்படின்னு ஆலோசனை செஞ்சாரு. பீர்பால் அந்த அஞ்சு பேரையும் கூர்மையா கவனிச்சாரு. அரச உட்கார்ந்திருந்த ஆசனத்தோட பக்கத்துல போய், மேன்மை மிகு பேரரசே, உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லவே மன்னர் ஆச்சரியம் அடைஞ்சாரு. பீர்பாலை பார்த்து, எப்படி நான் அரச அப்படின்னு கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்டாரு. நீங்க தான் கம்பீரத்தோடையும் நேருக்கு நேர் கண்கள் வச்சு என்ன பாத்தீங்க, அப்படித்தான் கண்டுபிடிச்ச அரசே அப்படின்னு சொல்றாரு. மேலும் அந்த அஞ்சு பேரும் உங்களை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. பீர்பாலோட பதில கேட்ட அரசன் மகிழ்ச்சி அடைஞ்சாரு. பீர்பாலோட அறிவாற்றலை பாராட்டி பரிசுகள் வழங்கி சில நாட்கள் அரச விருந்தினராக அங்கேயே இருக்க செஞ்சாரு. என்னதான் பொய்களால மாறுவேஷம் போட்டாலும் உண்மையான தோற்றம் அவங்க முகத்துல தெரியும். எவ்வளவு போலியா நடிச்சாலும் நம்மளோட செயல் முகத்தின் மூலம் அறியலாம். அடுத்தவங்களை எப்படி கெடுக்கிறது அப்படின்னு சிந்திச்சு உங்களோட நேரத்தை வீணாக்காதீங்க. எப்படி முன்னேறலாம் அப்படின்னு சிந்திங்க. உங்களோட நல்ல மனசு உங்களோட முகத்தை அழகாக்கும். அடுத்த கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.